ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எல்லாருமே பார்வதியோடைய என்ட்ரிக்கு வந்து பயங்கரமாக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். அட் the same time என்ன நிலவரம் ஃபினாலே ஷூட்டிங்கில் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்வதி இப்போது ஒரு அதிரடி முடிவு, விபரீத முடிவு என்னாலும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பார்வதி ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மனதை கல்லாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ வந்து வந்திருக்கு ஒன்று. கானா வினோத் அவர்கள் ஒரு பாடல் வந்து பாடுறாரு. அதாவது அவர் மூஞ்சில் அவரே காரி துப்பிக்கிற மாதிரி ஒரு பாடல். சரியா, சீசன் நைனில் ஒரு இலவும் கேட்கல, பிக் பாஸை வந்து ரொம்ப நோகடிச்சோம், நாங்களே வந்து ஒன்றும் புத்தி இல்லை, எங்கள் மண்டை ஃபுல்லாக களிமண் அப்படின்ற மாதிரி கரெக்டாக பாடியிருக்கார். இந்த சீசனில் அப்படி தான் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு மைண்ட் கேம் அப்படின்னு சொல்லி விளையாண்டதே மொத்தம் ஒரு மூணு நாலு பேர் தான். அதில் வந்து நம்ம கமருதீன் சேர்க்கலாம், பார்வ சேர்க்கலாம், வியானா சேர்க்கலாம், அதுக்கடுத்து நம்ம விக்கல் விக்ரம் சேர்க்கலாம், இவ்வளோதான். மித்தபடி வாட்டர்மெலன் அவர்கள் கூட சேர்க்கலாம், ஏன்னா அவங்க ரொம்ப மைண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தார். மற்றபடி யாருமே எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக கானா வினோத் அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அப்புறம் தர்பூசணி வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காரு, பைனாப்பிள் வண்ணத்தோடு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு, அது பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, நீங்கள் எல்லாம் அவரோட எதிர்பார்க்கிற பார்வதி இது மேட்டர் தான், அது கடைசியாக வரேன், ஏன்னா அப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோவை. ஆ ஜிகி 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 ஆ அடுத்து வரேன். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி உள்ளே வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருக்குது. எனக்கும் அது இருந்துச்சு, அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு நேற்று, அவங்களும் வரேன்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போது ஒரு ஸ்டாப் மாதிரி, ஒரு பிரேக் மாதிரி விஷயம் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போது டாப் த்ரீ இருக்காங்க. அரோரா மட்டும் எவிக்ட் ஆகி உட்காந்துருக்கு. வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாலு மணிக்கு மேலே தான் ஷூட் ஆரம்பிப்பாங்க எப்பயுமே, ஒரு மூணு மணி நாலு மணி ஆயிரும். இப்போ வந்து பார்வதி வரணும்னா ரெண்டு மணிக்கு உள்ளே போனால் தான். அந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே ஒன்றரை மணி ஆயிடுச்சு. ஸோ அரங்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, பார்வை என்ட்ரி ஆவாங்க என்ட்ரி ஆவாங்கன்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் தான் பார்வை ஷூட் முடிச்சுட்டு கிளப்பிடலாங்க, அவ்வளோதான். அப்போ பார்வை எவிக்டா வெளியே போகும்போது இப்போ உள்ளே வரும் பொழுது அரோகரா உட்காந்துருக்கும் உள்ள எவிக்ட் ஆகி. ஏன்னா அரோகரா எவிக்ட் ஆயிடுச்சு, ஒரு எவிக்ஷன் தான் நடந்திருக்கு சாட்டர்டே. இன்னைக்கு வந்து ஷூட் இனிமேல் இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ ஃபஸ்ட்டு ஷூட்டே பார்வதியை வச்சு இவங்க பேசி என்னென்னலாம் பண்ண முடியும் பண்ண போகிறாங்க. ரெண்டு மணிக்கு தான் பார்வதி என்ட்ரி. ஓகே, ரெண்டு ரெண்டரைக்கு தான் என்ட்ரி உள்ள செட்டுக்குள்ளே. இப்போ என்ன பிரச்சனைனா பார்வதி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து ப்ரெஷர் பண்ணி சேனல் வர சொன்னாலும் இவங்க வராத வரைக்கும் உறுதி இல்லைல்ல. அவங்க வர்றப்ப ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம், இல்லை எதுக்கு போயிட்டு காரை திருப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பாண்டிச்சேரி பக்கம் முருங்கா காரை அப்படின்ற மாதிரி கூட காரை விட்டுறலாம். என்ன பண்ண முடியும், எவனாலையும் ஒரு வெங்காயம் பண்ண முடியாது. ஸோ இன்னும் மனதளவில் பார்வதிக்கு அந்த காயம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சேனல் என்னதான் வந்து ரெட் கார்பெட் போட்டு வர வச்சாலும் பார்வதி கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரெண்டரை மணிக்கு அரங்கில் இருப்பவர்கள் அப்டேட் வந்து நம்ம கொடுப்பாங்க. இது வரைக்குமே பார்வதி வருவது கன்ஃபார்ம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பட் வந்தாதான் கன்ஃபார்ம்டு. உங்களுக்கு சொல்கிறது நான் புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் எந்த ஒரு விபரீத முடிவும் எடுக்காமல் பார்வதி ஃபேன்ஸ்க்காக பார்வதி வந்து ஒரு பத்து நிமிஷம் தலையை கட்டிட்டு போவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இன்னைக்கு பிச்சை போடுறது பார்வதி கையில் தான் இருக்குது. இல்லாட்டி டிஆர்பி நக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பாரு பாரு தான் வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. மற்றபடி ஷோவில் எவன் வின்னர் ரன்னர் அப்படிங்கிறத எவனுக்குமே மாற்றுக்கிறது இல்லை. சரி, ஓகேவா? அதனால் நான் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, done. இப்போ மேட்ருக்கு வருவோம். டைட்டில் வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா திவ்யா சொல்லிட்டு விகடன்லேருந்து எல்லா பத்திரிகையும் போட்டாங்க. எல்லாம் பிஆர் தான். இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல. நாலு மணிக்கு மேலே தான். அதாவது பார்வதி எல்லாமே ஷூட் முடிஞ்ச பிறகு நாலு மணிக்கு தான் வின்னர். இன்னும் மூணு பேர் உள்ள இருக்காங்க. அதுதான் காமெடியே இங்கே. இன்னும் விக்ரமே எவிக்ட் ஆகல, சபரி எவிக்ட் ஆகல, திவ்யா எவிக்ட் ஆகல. மூணு பேர் உள்ள ஸ்டேஜில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி இப்போ தகவல் வருது திவ்யா வின்னர்னு? அப்போ தகவல் பொய். ஓகே, அது பிஆர்களால் பரப்பப்படும் ஒரு பித்தலாட்டம். அது சபரி வின்னராகவும் ஒரு சில பேர் பரப்பிட்டு இருக்காங்க, அதுவும் பொய். இன்னும் இந்த வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்டே வரல. நாலு மணிக்கு மேலே தான். ஸோ நமக்கு வந்து தெரியறதுக்கு ஒரு அஞ்சு ஆறு மணி ஆயிரும். ஓகே, ஸோ அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதான். அடுத்து இப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி நடத்திட்டு இருக்காங்களாம். சேதுபதி வந்து வந்துட்டார் போல. வந்துட்டு சும்மா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி பேசுறது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் அதே டாபிக் பேசி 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 மாற்றி மாற்றி இப்போ வீட்டில் என்ன நடந்துச்சு அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க போல். அது ஒன்றுத்துக்கு ஒருத்து இல்லையா. அந்த செஷன் முடிஞ்சோடனே பார்வதிக்கு வெயிட்டிங். இப்போ விஜய் சேதுபதி பிரேக் போயிட்டு வந்துட்டு பார்வதி உள்ளே வந்தாங்கன்னா உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.